ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 17வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ நாம் சேவிச்சுக்கலாம். பூமி தேவியை வராக பெருமான் அணைத்தல். ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. தம்ஷ்டாவிதாரித மகாசுரசோனிதாங்கைः அங்கைः பிரியஸ்தவ ததே பரிரம்பலீலாம் सा தேவயோதி ஜலகேளி சமுத்திதாயாः சைரந்திரிகேவ விததே நவமங்கராகம். தவ உன்னுடைய, பிரியஹ அன்புக்கு உரிய வராகப் பெருமான், தம்ஷ்டா கோரை பல்லால், விதாரித பிளக்கப்பட்ட, மகா அசுர பெரிய அசுரனுடைய, சோனித அங்கைஹி இரத்தத்தை சின்னமாக கொண்ட, அங்கைஹி அவயங்களால், பரிரம்பலீலாம் அணைத்தலாகிய லீலையை, ததே செய்தான், சா அந்த விளையாட்டு, பயோதி கடலில், ஜலகேளி ஜலக்கிரீடை செய்து, சமுத்திதாயாக எழுந்த, தே உனக்கு, சைரந்திரிகா இவ அழகு செய்யும் பணிப்பெண் போல், நவம் புதிய, அங்கராகம் உடற்பூச்சை, விதத்தே செய்தது. பூமி பிராட்டியே, உன் நாயகனான எம்பெருமான் ஒரு கால் உன்னை கவர்ந்து பாதாளத்துக்கு சென்ற ஹிரண்யாட்சனன் என்னும் பெரிய அசுரனை தன் கோரை பற்களால் கிழித்து கொன்று கடலின் வழியாக உன்னை மீட்டு வந்தான். அப்பொழுது நீங்கள் இருவரும் கடலில் ஜலக்கிரீடை செய்தீர்கள். அதனால் உன் திருமேனியிலிருந்த வாசனை பூச்சுக்கள் எல்லாம் கலைந்து அழிந்து போயின. அப்பொழுது வராகப் பெருமான் உன்னை தன் எல்லா உறுப்புகளாலும் இருக்க தழுவிக்கொள்ளும் திருவிளையாடலை புரிந்தான். அசுரனை கொன்றதால் வெளிவந்த இரத்த சின்னங்களெல்லாம் அவன் திருமேனியில் நன்கு புலப்பட்டன. உன்னை அவன் அணைத்து கொண்ட போது அந்த இரத்தக்கரைகள் உன் திருமேனியில் நன்கு பதிந்தன. ஜலக்கிரீடையால் உன் அலங்காரம் அழிந்துவிட்டதால் அவ்வாலிங்கன லீலையாகிய ஒரு பணிப்பெண் மறுபடி உனக்கு புதிய அலங்காரத்தை செய்தது போல் காட்டின அந்த இரத்த சின்னங்கள். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.